அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Parveen's கிச்சனில் பன்னீர் கிரேவி எப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானனும் பட்டை, ஏலக்காய், பிரியாணி இலை, 2 கிராம்பு நம்ம எண்ணெய் சூடானனும் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கரம் மசாலா கொஞ்சம், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு 3 தக்காளியை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ஜாரில் குருமிளகு, சோம்பு பொடி பண்ணி அதையும் சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை சேர்த்துட்டு கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பன்னீர் கிரேவி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.